ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இலாகாய் சேனலில் வீடியோ போட்டிருந்தேன், புல்லட் மிக்சி வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு. அதில் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, அந்த மிக்சி ஓப்பன் பண்ணி காட்டுங்க, எங்கே வாங்குனீங்க, என்ன ப்ரைஸ்ன்னு கேட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2312 ரூபா. ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். நான் வேணால் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்குங்க. மிக்சி இது வந்து ரொம்ப நாள் ஆசை, என்னுடைய ஆசையும் தான், காயத்ரி ஆசையும் தான். பாருங்கள், இந்த மிக்சி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. குக்வெல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. புல்லட் மிக்சின்னு போட்டிங்கன்னாவே வரும். ஃப்ளிப்கார்ட்டு, அமேசானில் எதில் போய் போட்டிங்கனாலும் வரும். பாருங்கள், பிளேடெல்லாம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக. இது எப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் காட்டுறேன். இது இங்கே பாருங்க, நம்ம இது பொருட்களை இதுக்குள்ளே போட்டுட்டு இப்படி போட்டு மூடி இப்படி வச்சு இதுக்குள்ளே போட்டு லாக் பண்ணி நம்ம அரைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இப்படி திருப்பி எடுத்து கழுவிக்கலாம். ஈஸியாக வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தம் பாருங்கள், ஒன்று இதுலேயும் பிளேட் இருக்குது பாருங்கள், இதையும் கழட்டிக்கலாம், இப்படி கழட்டிக்கலாம், மூடி போட்டுக்கலாம். மூடி ஒவ்வொன்றுக்கும் மூடி கொடுத்துருக்காங்க, இப்படி போட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்படி நல்லா இருக்குது. மொத்தம் 5 ஜார் கொடுத்துருக்காங்க. 2 பெரிய ஜாரு, ஒரு நார்மல் ஜாரு, இது ஒன்று குட்டி ஜார் ஒன்று, இன்னொரு குட்டி ஜார் ஒன்று, 2 குட்டி ஜாரு, 2 பெரிய ஜாரு, ஒரு நார்மல் ஜார். இது பாருங்க, ஜூஸ் போடுறதுக்கு தனியாக இந்த மாதிரி பிளேடு வருங்க, வித்தியாசமாக இருக்குல்ல. இது போட்டு பெரிய ஜாரில் பாருங்க, இதில் ஜூஸ் போட்டோம்னா இப்படி போட்டு மூடி இப்படி ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாம். இருங்க, ஜூஸ் போட்டு இப்படி மூடி வச்சிட்டோம்னா வேணுங்கிறப்ப இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, வாட்டர் can மாதிரி இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு மிக்சி, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன். பாருங்க, இந்த பாக்ஸில் தான் வந்துச்சு. மொத்த ப்ராடக்ட்டையும் காட்டிட்டேன் உங்களுக்கு. பாருங்க, இது ஒரு பிளேடு வித்தியாசம், இது ஒரு பிளேடு பாருங்க, இது ஒரு பிளேடு. அப்புறம் வந்து இங்கே இன்னொரு பிளேடை காணோம். அய்யோ, 1 2 3, ஆமாம், 3 பிளேடு தாங்க. இது வந்து பெரிய ஜாருக்கு, இது வந்து இது இந்த ஜாருக்கு, இது ஒரு ஜார். மொத்தம் 3 பிளேடு கொடுத்துருக்காங்க. 3 பிளேடு 5 ஜார் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டென்ஷனால் கொஞ்சம் நல்லாவே வீடியோ எடுக்க முடியல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்தாச்சு. உங்களுக்காக தான், நீங்கள் கேட்டவங்களுக்காக வீடியோ போட்டாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.